Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
சரி, நான் எடுத்துக்கிறேன் முதல் சுற்று பார்வையா ramkumar அவர்களிடம். அப்போ ஒரு தயக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது விஜய்க்கு அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா கட்சி வந்து ஆரம்பிக்கிறார், அறிவிக்கிறார், அதற்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தல் வருது, அதை கடந்து போனதே தவறு அப்படின்னு ஒரு சாரார் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பவே நீங்க வந்து களத்துக்கு வந்திருக்கணும் அப்படின்னு. இப்போ ட்ரையல் பார்க்குறாங்க ஒரு கொடி, அதற்கு பிறகு இன்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கொடி அறிமுகம் பண்றாங்க. அப்படி பண்ணும் போதே கொடியுடைய என்ன விஷயம், அதுல உள்ள என்ன பின்புலத்துல என்ன அப்படிங்கிறத சொல்றதே இன்னைக்கு சொல்லல. அப்ப வந்து இது வந்து ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்காக நான் மாநாட்டுக்கு சொல்றேங்கிறதா, இல்ல இந்த மாதிரி எல்லாம் ஃபீட்பேக் வரட்டும், கருத்து ஒத்திகை பார்த்து பார்த்து அடுத்த கட்டத்துக்கு போவோம் அப்படிங்கிற அந்த தயக்கமா?
முதல்ல எத்தனை கேள்விகள், எத்தனை கற்பனை கதைகள், எப்பா அடிக்கிட்டே போகிறாங்க. ரைட், நான் எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றா பதில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவர் தயக்கம் இருந்திருந்தால் அரசியலுக்கே வந்திருக்க மாட்டார். இந்த தயக்கம், போகலாமா வரலாமா போகலாமா வரலாமான்னு பூச்சாண்டி காட்டுறவர் கிடையாது எங்கள் தளபதி. அந்த விஷயத்தில் நான் தெளிவாக தெளிவுபடுத்திக்கிறேன். பல பேர் இந்த வந்துடுறேன், இதோ இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி ஏமாத்துறவர் கிடையாது எங்கள் தளபதி. வந்துட்டார். இவங்க என்ன நினைக்கிறாங்க, வந்த உடனே எல்லாத்துக்குமே நீ குரல் கொடு, எல்லாத்துக்குமே பேசு, எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணுனா, இப்போதானங்க அரசியலுக்கே வந்திருக்காரு, இப்போதான் கொடி அறிமுகப்படுத்தியிருக்காரு, மாநாடு இருக்கு, மாநாட்டுக்கு பிறகு எல்லாரையும் போய் சந்திக்க போறாரு, மக்களை போய் சந்திக்க போறாரு, உங்களுக்கு வந்து நடைப்பயணம் இருக்குன்னு சொல்லி பல திட்டங்கள் வச்சிருக்காரு. உங்களுக்கு மக்களை சந்திக்காமலேயோ அவங்களோட குறைகள் தெரியாமலேயோ ஒருத்தர் தலைவராக முடியாது, ஜெயிக்க முடியாது. அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்றது எங்களுக்கு நல்லா தெரியும். நாடாளுமன்ற தேர்தலுக்கு நீங்கள் ஏன் கலந்துக்கலன்னு கேட்குறீங்க. இன்னும் நாங்கள் கட்சியே அறிவிக்கல, எங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனே கிடைக்கல. அங்கேருந்து உங்களுக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் கிடைச்சாதான் நாங்கள் ஃபர்தராக ஒரு பார்ட்டியாகவே ரிஜிஸ்டர் பண்ண முடியும். அதுக்கான நேரமும் எங்களுக்கு இல்லை. நீங்கள் எப்படி அதுக்குள்ளே போய் நிற்க முடியும்னு அது ஒரு கேள்வி இருக்குது.
இல்ல கருத்துக்களை தெரிவிக்க கூட அங்க என்ன தயக்கமா அப்படிங்கிறதும் வருது இல்ல?
ஒன்று இல்லை, அதுதான் எங்கே தெரிவிக்கணும்.
ஒரு சட்டங்கள் வருது, ஒன்றிய அரசு போடுறாங்க, அதுல உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு?
சிஏஏக்கு அவர் அறிக்கை விட்டுருக்காரு. சிஏஏக்கு இப்போ இங்கே மாநில அரசுகள் எதிர்ப்பு தெரிவிச்சது, தலைவர் அவர்களும் அறிக்கை கொடுத்தாரு. சிஏஏ வந்து நம்ம ஒற்றுமைக்கு எதிராக இருக்கு, இந்த சிஏ நான் எதிர்க்கிறேன்றதை அவர் வந்து அவரோட எக்ஸ் தளத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. எந்த பிரச்சனைக்காக அவர் குரல் கொடுக்கல நீங்க சொல்லுங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனைக்காக குரல் கொடுக்கல? இப்போ விட்டுருங்க, அவர் கடந்த 10 வருஷமா அவர் பல பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து தான் இருக்காரு. இலங்கை தமிழர்கள் பிரச்சனைக்கு போராட்டம் நடத்தினாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, உங்களுக்கு வந்து நீட்டு பிரச்சனைகளுக்காகவும் பேசியிருக்காரு, ஹைட்ரோ கார்பன், நெடுவாசல், ஜல்லிக்கட்டுன்னு சொல்லி பல பிரச்சனைகள். ஏங்க பண மதிப்பிழப்பு வந்தப்போ எந்த நடிகர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசணும் சொல்லுங்க? இந்தியாவிலேயே முதல் நடிகர் பேசினது தளபதி மட்டும்தான். இந்த தேவையில்லாத ஒரு பிரச்சனை இது. ஒரு 90% ஏழைகள் இருக்காங்க, ஒரு 10% பேர் இருந்ததுக்கு இந்த திட்டம் கொண்டு வந்தது மோசமான ஒரு விஷயன்றதை முதல் முதல் எதிர்ப்பு தெரிவிச்சதே தளபதி அவர்கள் தானே. வேற எந்த நடிகர் பேசினாங்க? அவர் நடிகராக பேசினாரா? மக்கள் பாதிக்கப்படுறாங்க, மக்களோட மக்களாக ஒருத்தர் இருந்ததுனால தான், அந்த உணர்வை புரிஞ்சதுனால தான் அவர் பேசினார். மிச்சவங்களாம் என்ன சொன்னாங்க? புதிய இந்தியா பிறந்தது, இனிமேல் உங்களுக்கு வந்து வல்லரசு ஆயிடும், அமெரிக்காலாம் ஓரம் போடா சொல்ற மாதிரிலாம் பில்டப்லாம் கொடுத்தாங்க. இவங்க மக்கள் பக்கம் நின்று பேசினவர் தான் எங்கள் தளபதி. எப்பவுமே அவங்களோட கொள்கைக்கு, மக்களோட நலத்திட்டங்களுக்கு எதிராகவோ மக்கள் நலன் சார்ந்து தான் பேசியிருக்காரு தவிர அவங்க எதிர்க்க என்னைக்கும் பேசுனது கிடையாது. போராடினா நாடு சுடுகாடாடலாம் எங்கேயுமே இவர் சொன்னது கிடையாது. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாநாட்டில் தான் சொல்கிறேன், இவர் வந்து எதிர்பார்ப்பை ஏற்படுத்துறாரான்னு கேட்டால் சொல்ல வேண்டிய இடம்னு ஒன்று இருக்குது. எங்கே சொன்னால் மக்களுக்கு போய் ரீச் ஆகுமோ அங்கே தான் சொல்லணும். நீங்கள் எடுத்ததுக்கெல்லாம் நான் கருத்து சொல்கிறேன்னா அது எந்த லெவலுக்கு அது சரியாக இருக்குமோ எனக்கு படலை. ஏன்னா இவருக்குன்னு ஒரு ரீச் இருக்குது, இவருக்குன்னு இவர் பேசினா 5 நிமிஷம் தான் பேசினார். மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழாவில் 5 நிமிஷம் பேசினார். தமிழ்நாடு போதை வஸ்துக்கள் பயங்கரமாக இருக்குது, மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, இளைஞர்கள்லேருந்து பல பேருக்கு அந்த கெட்ட பழக்கம் இருக்குது சொல்லி அதை ஒட்டின ஒரு 5 நிமிஷம் தான் 5 நிமிஷம் பேசினார். அதுக்கே இங்கே இருக்கவங்க எப்படி குதிச்சாங்க, ஐயோ எப்படி விஜய் பேசலாம், நீ எப்படி பேசலாம், சினிமாவில் எப்படி நடிச்சு அண்டாவை கொண்டா, சினிமாவையும் ரியல் லைஃப்பையும் கம்பேர் பண்ணி பேசக்கூடிய ஒரு முட்டாள் ஆட்கள் தான் சோசியல் மீடியாவில் அதிகமாக இருக்காங்க. அவங்கள வச்சுக்கிட்டு நம்ம என்ன அரசியல் பண்ண முடியும்? ஒன்று. ரெண்டாவது நீட்டை பற்றி இல்ல இல்ல தெரிஞ்சுதானே அரசியலுக்கு வரோம்.
அப்படி வச்சுதான் பண்ணி ஆகணும். களத்துக்கு வந்துட்டா வேற வழி இல்லை, பேசுறவங்க பேசிட்டு இருப்பாங்க.
இல்லைங்க, தெரிஞ்சுதான் அரசியலுக்கு வரோம். இது என்ன சினிமாவில் வந்த விமர்சனம் என்ன, இதை விட 100 பேர் கத்திகளும் கற்களும் சாணியும் தூக்கி வாரி அடிப்பாங்கன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதை சந்தனமா மாற்றி எப்படி அரசியல் பண்ண போறோன்றதா எங்களோட திறமை இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுதானே வர்றார். அவர் அறிக்கையில தெளிவாக சொல்லியிருக்கார், எனக்கு வந்து இது ஒரு பொழுதுபோக்கு கிடையாது, நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இதெல்லாம் பண்றதுக்காக தான் நான் அரசியலுக்கு வரன்றதெல்லாம் ஒரு அறிக்கை மூலியமா தெளிவாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவருக்கு 2 படம் கமிட் பண்ணியிருக்கேன், ஒரு படம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு படம் தான் இருக்கு. அதை முடிச்சுட்டு நான் முழு நேர அரசியல்வாதியா வந்துடுறேன், ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்லாம் நான் வைக்க மாட்டேன்லாம் அவர் தெளிவாக சொல்லிட்டார். அவர் வரப்போறாரு, ஜனவரியில் மக்களை போய் சந்திக்க போறாரு. உங்களுக்கு ஒரு படம் கமிட்மெண்ட் இருக்கு, அது இன்னும் 2 மாசத்துல அது முடிய போகுது. அதுக்கப்புறம் என் ஐயா சொல்லக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் குரல் கொடுக்கத்தான் போறாரு, வீதியில இறங்கத்தான் போறாரு.
இல்ல அதுதான் கேட்கிறேன். அதுதான் அப்ப ஜனவரிக்கு பிறகுதான் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம்.
மேடம் எடுத்துக்கிட்ட
அதுக்கிடையில ஒரே நாடு ஒரு தேர்தல் வருது, யூசிசி வருது, வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் வந்திருக்கு, வரிசையா வருது.
நிச்சயமா அதுக்கு
இன்னும் என்ன சட்ட திருத்தமோ இல்ல மக்களுக்கு விரோதமான ஏதாவது சட்டங்களோ வந்தா கூட வாய் திறக்க மாட்டாரு.
மக்கள் விரோத அப்படி கிடையாது.
ஜனவரிக்கு தான் வாய் திறப்பாரா?
மாநாடு அடுத்த மாசம் இருக்குல்ல, உங்க கேள்விகளுக்கெல்லாம் அதுக்கான பதில் வரப்போகுது இல்ல. வகுவாரியத்தில் நடந்த இந்த பிரச்சனைகளா இருக்கட்டும், உங்க ஒரே நாடு ஒரே திட்டம், இது தமிழ்நாட்டில் யாருமே ஏற்றுக்க போறது கிடையாது. ஒரே உணவு சாப்பிடணும், ஒரே ட்ரெஸ்ஸை போடணும், ஒரே சாமியை கும்பிடணும்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? நம்ம ஏத்துப்போமா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட கலாச்சாரம் இருக்கு, கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு. இது சுதந்திர நாடுங்க. இது இங்க யாருக்கு விருப்பப்பட்ட சாமியை கும்பலாம், விருப்பப்பட்ட சாப்பாடை சாப்பிடலாம். நீ இதை தான் பண்ணணும் அதான் பண்றதுக்கு யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. அது உணர்வு சார்ந்த ஒரு விஷயம், புரியுதுங்களா? வீட்டுக்குள்ள இருக்கும்போது நீ சாமி கும்பிடு என்ன வேணா பண்ணிக்க, வெளியே வரும்போது தமிழ்னாவா இந்தியனாவா, இதான் எங்க கொள்கை, புரியுதுங்களா? மாநாட்டில் அவர் நிச்சயமா உங்க கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல போறாரு, எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்க போறாரு.
அதற்கு பிறகு அவர் பேசுவாரு, முழுமையாக களத்துக்கு வருவார்னு நீங்க சொல்றீங்க.
அதை தான் சொல்ற, எடுத்துக்கிட்ட கமிட்மெண்ட்டை முடிக்கணும்.
சரி, நான் எடுத்துக்கிறேன்.
ஒரு படம் இருக்கு, லட்சங்கள்ல கோடிகள்ல முதலீடு போட்டு தயாரிப்பாளர் காத்துக்கிட்டு இருக்காரு, ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டார், அதை முடிச்சுட்டு தானே வெளியே வர முடியும்.
சரி,
ஒரு நாள் கால்ஷீட் என்பது ஒரு நிமிஷம் என்பது அவருக்கு எத்தனை லட்சங்கள் என்றது உங்களுக்கு தெரியும். நம்ம பணத்தை ஒன்றும் போட்டு படம் எடுக்கல, இன்னொருத்தரோட பணம், அது அவருக்கு நஷ்டமாயிடக்கூடாதுன்றதுல ஒரு கவனமா இருக்கார் நம்ம தளபதி. அதை முடிச்சுட்டு ஜனவரிக்கு பிறகு அவர் முழு நேரம் அரசியல்வாதி இறங்குனதுக்கு அப்புறம் ஐயா வைக்கக்கூடிய அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் பதில் தளபதியே கொடுப்பார்.
இப்ப கால அவகாசம் அப்படிங்கிறதே குறைவா இருக்கு, கடந்து போயிடும் 2026 வர்றதுக்குன்னு. அதற்குள்ள நீங்க வந்து முழுமையாக சென்று அடைந்திட முடியும் நம்பிக்கை இருக்கா?
அதுக்கான செயல் திட்டங்கள்லாம் போட்டாச்சே, அதுக்கான செயல் திட்டங்கள் பண்ணியாச்சு. எப்படி போய் மக்களை சந்திக்கணும், எத்தனை ஊருக்கு போகணும், எப்படி நடைப்பயணம் மேற்கொள்ளணும், அதுக்கான பாதுகாப்பு மெஷர்மெண்ட் என்ன. இந்த மாநாடு போடுறதுக்கே பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. 1 லட்சம் 2 லட்சம் பேர் வந்தால் பரவாயில்ல, இவர் கண்ணை சச்சா 10 லட்சம் பேர் கிட்ட வந்து நிற்பான். அதுக்கான இடம் தேவை, பாதுகாப்பு ஏற்பாடு தேவைகள் இருக்கும்போது இதுக்கே இவ்வளோ பிரச்சனை இருக்குது. நீங்கள் மற்ற நடிகர் மாதிரியோ மற்ற அரசியல் கட்சி தலைவர் கூட இவரை கம்பேர் பண்ணாதீங்க. இப்போ அண்ணன் சீமான் அவர்களை பற்றி சொல்றாரு, அவர் 15 வருஷம் கத்தி கத்தி பேசி இன்னைக்கு போராட்டங்கள் சிறைன்னு அவ்வளோ சந்திச்சு இந்த 8.2% வாக்கு வங்கி வாங்குறதுக்கே அவருக்கு 15 வருஷம் தேவைப்பட்டது. நம்ம தலைவர் வந்து இந்த பார்ப்பா கட்சி ஆரம்பிச்சிருக்க எல்லாரும் வந்து சேர்ந்துக்கணும்னு ஒரு வீடியோ போட்டாரு. உங்களுக்கு ஒரு வாரத்தில் 60 லட்சம் பேர் சேர்ந்துருக்கிறான். பிராண்டுங்க இவர் பேசினா தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அது வந்து உங்களுக்கு வந்து பிரேக்கிங் நியூஸாக போகுது. இவருக்கான ஃபேஸ் வேல்யூன்றது வேற. இன்னும் மக்களை சந்திச்சு இவர் பேச ஆரம்பிச்சு மக்கள் பிரச்சனைகளை போராட ஆரம்பிச்சார்னா மக்கள் எப்படி திரண்டு வராங்கன்றது மட்டும் பாருங்க. 26ல இவரை தவிர்த்துட்டு உங்களால் அரசியல் செய்யவே முடியாது, தவிர்க்க முடியாத ஒரு இடத்துக்கு இவர் போக போறார். 26 உங்களுக்கு அது ப்ரூவ் பண்ணும்.
சரி, தமிழ் தமிழர் அப்படிங்கிற விஷயங்கள் அதிகமாக இருக்கிறதா இதுல வெளியில வருது.
தப்பு இல்லையே, தப்பா?
இப்ப இல்ல, தப்பு கிடையாது, இது முக்கியமான ஒரு உணர்வு தான்.
உணர்வு தானே அது
ஆனா இதுல இப்ப வில்சன் சார் சொல்ற மாதிரி மற்ற கட்சிகள்ல இருந்து எந்த இடத்துல மாறுபடுவோம் அப்படின்னு இருக்கு. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க தமிழ் தமிழர் அப்படிங்கிறத. அப்ப அதையே முன்னெடுக்கிறது அப்படிங்கிறதுல அந்த வழி சரியான வழி அப்படின்னு விஜய் போறாரா?
மேடம். யார் வேணா பேசட்டும் மேடம், யார் வேணாலும் பேசட்டும். மக்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்றது தான் முக்கியம். பேசுறவங்களுக்குலாம் இங்கே ஓட்டு போடுறது கிடையாது. அப்படி இருந்தால் சீமான் நத்தி சிஎம் ஆயிருக்கணும். அப்படி கிடையாது. நான் சொல்ல வர்றது யார் வேணாலும் பேசட்டும், மக்கள் ஆதரவு இருக்குன்னு சொல்ல வரேன்.
அப்ப இவர் பேசினா ஓட்டு விழுகுங்கிறீங்க.
நான் அதை தான் சொல்ல வரேன்.
இல்ல, அது வாக்கா மாறும்போதுதான் தெரியும்.
நிச்சயமா மாறும், நிச்சயமா மாறும்.
அப்ப சீமான் பேசி சாதிக்காததை விஜய் பேசி சாதிச்சிருவாரு.
நீங்க பார்க்க தான் போறீங்க. இரண்டு பேரும் சேர்ந்தும் சாதிப்பாங்க, தனித்தனியாகவும் சாதிப்பாங்க. அது காலம் பதில் சொல்லும். நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்க யாருக்கு வேல்யூ இருக்குன்றது தான் முக்கியம். நீங்க யாருனாலும் வந்து எதுகை முனையில பேசிடலாம், அண்ணாவாக முடியாது. புரியுதுங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனி ஃபேஸ் வேல்யூ இருக்கு, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சக்தி இருக்கு. எங்கள்கிட்ட வந்து திமுக அண்ணா திமுக இணையான கட்டமைப்பு இருக்கு. நாங்க சும்மா வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதெல்லாம் பேசல.
இணையான கட்டமைப்புனா என்ன கட்டமைப்பு சொல்றீங்க?
இணையான உங்களுக்கு ஒரு வார்டு முதற்கொண்டு எங்களுக்கு பார்ட்டி இருக்கு, எங்களுக்கு வந்து உறுப்பினர்கள் இருக்காங்க. நீங்க தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கு குக்கிராமத்தில் கூட போங்க, உங்களுக்கு எங்களோட போர்டு இருக்கும், எங்களோட இயக்கம் இருக்கும், எங்களோட கொடி அங்கே பறக்கும். இனி பாருங்க, இன்னும் உங்களுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்க போறோம். எங்ககிட்ட அந்த பார்ட்டி ஸ்ட்ரக்சர் இருக்கு, பூத் கமிட்டி வரைக்கும் நாங்கள் போட்டு வச்சிருக்கோம். உங்களுக்கு தமிழ்நாட்டில் 234 தொகுதியில் நிற்க வைக்கிறதுக்கு கேண்டிடேட் இருக்காங்க. நகரம், ஒன்றியம், மாநிலம், கிளைன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் ஆளை போட்டு வச்சிருக்கோம். எங்ககிட்ட அந்த ஸ்ட்ரக்சர் பவர் இருக்கு. அதனால தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். பூத் கமிட்டி வரைக்கும் போட்டு முடிச்சாச்சு. அந்த தைரியத்தில் நாங்கள் பேசுறோம். இந்த ரெண்டு கட்சிக்கு இணையான ஒரு சக்தியான ஒரு கட்சியாக நாங்கள் உருவாரி வருவோன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதே நேரம் மக்களோட ஆதரவும் இருக்கு. இந்த 50 வருஷத்துல அந்த ரெண்டு கட்சிகளுக்கு மாற்றி மாற்றி போட்டுட்டோம். மூன்றாவது ஒரு ஃபோர்ஸை இவங்க வரவிடவே மாட்டாங்க. வந்தா ஒன்று அவங்களை டம்மி ஆக்கிடுறாங்க, ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிடுறாங்க. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு அண்ணன் கேப்டன் அவர்கள். அவர் எந்த அளவுக்கு மட்டம் தட்டணுமோ, ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கணுமோ, குடிகாரன் சொல்லணுமோ சொல்லி ஒரு நல்ல தலைவராக இன்னைக்கு எழுந்துட்டு நிற்கிறோம். அந்த மாதிரிலாம் நீங்கள் எங்ககிட்ட வச்சுக்காதீங்க ராஜா. எங்ககிட்ட ஆன்லைன்லையும் சரி ஆஃப்லைன்லையும் சரி சண்டை போறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. சோசியல் மீடியால நீங்க ஒரு விமர்சனம் வைக்கிறீங்கன்னா, கருத்து ரீதியாக வைக்கிறீங்கன்னா நாங்களும் கருத்து ரீதியாக பதில் சொல்லுவோம். நீங்க அபியூஸ் பண்றீங்கன்னா நாங்க 10 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தோம்னு உங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து சண்டை போட்டுட்டு இருந்தவன், சினிமா ரெக்கார்ட் பேசியிருந்தவன் இன்னைக்கு அரசியல் பேச ஆரம்பிச்சிருக்கான், புரியுதுங்களா? நாங்கள் அரசியல் பேச ஆரம்பிச்சோன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. அதுவும் ஆதாரத்தோட பேசுகிறோம், அவதூறுகளை பேசலை, பொய்யை பேசலை. இதோ அவன் கூட போனா இவன் கூட போனா அப்படி இப்படின்னு பர்சனல் லைஃப்பை தூக்கி போட்டு பேசலை. இப்போ இவங்க பர்சனல் லைஃப்பை தூக்கி போட்டு பேசுகிற மாதிரி பேசுகிற ஆட்கள் நாங்கள் கிடையாது. நாங்கள் கருத்து ரீதியாக மோத வந்திருக்கோம், மாற்று சக்தின்னு சொல்ல வந்திருக்கோம். எங்கள் தலைவரை முன்னிறுத்தி நாங்கள் அரசியல் செய்கிறோம். அவர் முகத்தை காட்டாமலேயே வந்து, சாரி, அவரோட முகத்தை காட்டி மட்டுமே 130 பேருக்கு மேலே உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிச்சிருக்காங்க, வெறும் போட்டோவை பயன்படுத்தி. இன்னும் அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா அதுக்கான ரீச் எப்படி இருக்குன்றதை நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க.
சரி,
26ல மக்கள் ஆதரவு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்துட்டு திரும்ப நம்ம இதே டிபேட்டை அண்ணன் கூட நம்ம வச்சுக்கலாம்.
இல்ல பேசுறதே ஒரு நாம் தமிழர் இதுலதான் பேசுறீங்க ராஜா நீங்க.
நாம் தமிழர் கிடையாதுங்க, தளபதியின் உணர்வு. நீங்க எங்க தளபதி பத்தி ஒரு விமர்சனம் வைக்கிறீங்கன்னா சொல்ல வேண்டிய கடமை தொண்டனுக்கு இருக்குல்ல.
சரி சரி சரி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.